7ஆம் நூற்றாண்டில் இந்த இடம் திருவூறல் என்று அழைக்கப்பட்டது. இப்போது அது தக்கோலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் குசித்தலை ஆற்றின் கரையில் உள்ளது. இது கோசஸ்தலையார் நதி என்றும் அழைக்கப்படுகிறது. ரிஷபத்தின் முகத்துவாரம் மற்றும் மூலவருக்கு அருகிலுள்ள கருவறை வழியாக தண்ணீர் வந்ததாக அறியப்பட்டது. எனவே இந்த இடம் திருவூறல் என்று அழைக்கப்பட்டது. இது தொண்டை நாட்டில் உள்ள 12வது தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமாகும். திருஞானசம்பந்தர் இக்கோயிலின் சிவனைப் போற்றி பாடல்கள் பாடியுள்ளார். மூலவர் ஸ்ரீ ஜலநாதீஸ்வரர், ஸ்ரீ கங்காதீஸ்வரர். துணைவி ஸ்ரீ கிரிராஜ கன்னிகாம்பாள். மூல கோயில் 6 முதல் 7ஆம் நூற்றாண்டு பல்லவர் காலத்திலும் பின்னர் சோழர்கள் மற்றும் ஹொய்சாளர்களின் பங்களிப்புகளிலும் கட்டப்பட்டது. பெரும்பாலான கல்வெட்டுகள் இந்த கோயிலுக்கு தங்கம், பணம், நிலம், ஆடு, பசு போன்ற நன்கொடைகளை பதிவு செய்கின்றன. ராஜகேசரிவர்மன் கால கல்வெட்டு ஒரு வெள்ளிப் பாத்திரத்தை பரிசாக அளித்ததாகவும், அவரது மனைவி அருள் மொழி நங்கை இந்த கோயிலுக்கு பசுக்களை நன்கொடையாக வழங்கியதாகவும் பதிவு செய்துள்ளது. கோ பார்த்திவேந்திரவர்மனின் கல்வெட்டு துர்க்கைக்கு விளக்குகள் வழங்கியதை பதிவு செய்கிறது. குலோத்துங்கனின் கால கல்வெட்டு இந்த கோயிலுக்கு யாதவன், ஒரு மேய்ப்பன், திருக்களத்தி நிலம் தானம் செய்ததை பதிவு செய்கிறது. இது குரு பரிகார ஸ்தலம். காமதேனு, யமன், சந்திரன், சப்த கன்னிகள், உததி முனிவர்கள் மற்றும் அவரது மகன் தீர்த்தர் ஆகியோரால் சிவபெருமான் வழிபடப்பட்டார். புராணத்தின் படி தட்சன் சிவனை அழைக்காமலேயே யாகம் நடத்தினார். மேலும் வீரபத்திரனால் தட்சன் தலை இந்த இடத்தில் வெட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. தட்சன் தனது வாழ்க்கையின் முடிவை உணர்ந்து சத்தமாக ஊலம் ஓலம் அழுததால் இந்த இடம் தக்கோலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த புராணத்தை 18ஆம் நூற்றாண்டின் முனிவர் ஸ்ரீ சிவஞான சுவாமிகள் தனது காஞ்சிபுராணத்தில் அழகாக விவரித்துள்ளார். அதில் யாகத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் தண்டனை கிடைத்தது என்று அவர் குறிப்பிடுகிறார். சுயம்புலிங்கமான இத்தல இறைவனார் உத்தராயண காலத்தில் இளம் சிகப்பு நிறத்திலும் தட்சிணாயன காலத்தில் வெள்ளை நிறத்திலும் காட்சி தருகின்றார். மணலால் செய்த சுயம்புலிங்கம் என்பதால் இவருக்கு மஞ்சள் காப்பு மட்டுமே செய்யப்படுகிறது. சிவபிரானின் 64 மாகேஸ்வர வடிவங்களில் குறிப்பிடத்தக்கது தட்சிணாமூர்த்தி திருக்கோலம். ஞானம் அளித்து நில வாழ்வின் நல்ல பேறுகளை பெற வைக்கும் இந்த பெருமானின் அபூர்வமான கோலத்தை நாம் தக்கோலத்தில் தரிசிக்கலாம். வேறு எங்கும் காண முடியாத தட்சிணாமூர்த்தியை நாம் இத்தலத்தில் பார்க்கலாம். கோஷ்டத்திலுள்ள யோக தட்சிணாமூர்த்தி கல்லால மரத்தின் கீழ் ஒரு காலை மடித்து பீடத்தில் இருத்திக் கொண்டு வலது காலை கீழே தரையில் வைத்து உக்கடி ஆசன நிலையில் அமர்ந்துள்ளார். இந்த ஆசனம் மனதை கட்டுப்படுத்துவதாகும். மனம் அலைபாயும் மாணவர்கள் இவரை வணங்கலாம். ஒரு கையில் ருத்ராட்ச மாலையும் மற்றொரு கையில் தாமரையும் உள்ளது. காலடியில் முயலகன் இல்லை. இவர் தலையை இடதுபுறம் சாய்த்து மாணவர்களை அடக்கி ஆளும் ஆசிரியர் போன்ற பாவனையில் இருக்கிறார். இந்த அபூர்வ கோலத்தை வேறெங்கும் காண முடியாது. சித்ரா பௌர்ணமி ஒட்டி வரும் 10 நாட்கள் பிரமோற்சவம் சிறப்பாக நடைபெறுகிறது.